போற போக்கில் பார்க்க போனா இப்போ மேக்கப் சாமான் போட வேணாம்னு சொல்றீங்க, பெண்களையும் மேக்கப் போட வேணாம்னு சொல்லுவீங்களோ என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது.
இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில குற்றச்சாட்டுக்கள் வந்து மிகவும் அபாண்டமானது.
போலீசார் அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார்.
அந்த பிள்ளையின் மார்பகம், பின்பு பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு அமைச்சர்களின் கவனத்துக்கு, ரெலா என்கின்ற பெண்மணி பெரிய நீலாவணையில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷனிலே அவரோடு அவரது சகோதரங்கள் எல்லோரோடும் சேர்த்து தனிப்பட்ட முறையிலே போலீஸ் ஸ்டேஷனை அடைத்து விட்டு போலீசார் அந்த பிள்ளையை, அந்த பெண் பிள்ளையை தகாத முறையில் பேசியதுடன் அந்த பெண் பிள்ளையை துன்புறுத்தி வன்புணர்வுக்கு உள்ளாகின்ற செயற்பாடுகளிலே அந்த போலீஸ் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பாரதூரமான ஒரு பிள்ளையாக இருக்கின்றது. அந்த பிள்ளையின் மார்பகம், பின்பு பின்புறம் அனைத்திலும் அந்த போலீசார் மிகவும் காட்டுமிராண்டித்தனமாக அந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், ஆனால் இந்த பிள்ளையை, இந்த பெண் பிள்ளையையும் அவரது சகோதரங்களையும் போலீஸ் நிலையத்தை பூட்டிவிட்டு நீங்கள் இந்த கேவலமான செயற்பாடை இந்த போலீசார் செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கான உரிய நடவடிக்கைகளை போலீசார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சினிமா சினிமாவிலே தான் இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பெரிய நீலாவணை கல்முனையிலே இருக்கின்ற இந்த செயற்பாடு உண்மையாக அது ஒரு பாரதூரமான விடயம்.
ගරු ආනන්ද විජය ගරු ආනන්ද විජේපාල ඇමතිතුමා.
சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய விவாதப் பொருள் ஏற்றுமதி இறக்குமதி சட்டம் தொடர்பாக அமைந்திருக்கின்ற வேளையில் உண்மையில் இது பற்றி நிறைய பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் பிரித்தானியர் எமது நாட்டை விட்டு சுதந்திரம் அளித்துவிட்டு சென்றபோது எமது நாடு ஆசியாவில் மூன்றாவது நிலையில் பொருளாதார நிலையில் காணப்பட்டதாக வரலாறு கூறுகின்றது.
தற்போது எமது பொருளாதார நிலை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் எழுபத்தி ஏழு ஆண்டுகள் எமது தலைவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இந்த தலைவர்களின் ஆட்சி மூலமாக மூன்றாவது நிலையில் இருந்த இந்த பொருளாதாரம் தற்போது எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும், இறக்குமதிகளை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்கோ பார்த்த ஒரு புள்ளி விவரம் ஞாபகத்திற்கு வருகின்றது. ஜப்பானின் உற்பத்தி திறன் என்பது அறுபது வீதமாக காணப்படுவதாகவும் இலங்கையின் உற்பத்தி திறன் என்பது ஒன்று தசம் ஆறு வீதமாக காணப்படுவதாகவும் நான் எப்போதோ படித்த ஒரு புள்ளி விவரம் கூறுகின்றது. ஜப்பான் உண்மையில் யுத்தத்தில் அழிக்கப்பட்ட ஒரு தேசமாக சாம்பல் மேடாக காணப்பட்டது என்று கூறுவார்கள். அந்த ஜப்பான் என்று எங்கோ சென்று விட்டது. ஆனால் நாங்கள் எங்கு இருக்கின்றோம்? பிரித்தானியர் சுதந்திரம் அளிக்கின்ற போது நாங்கள் பொருளாதார நிலையில் மூன்றாவது இடத்தில் இருந்திருக்கின்றோம். இப்போது இறங்கி சென்றிருக்கின்றோம் என்றால் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆட்சி செய்த வலதுசாரிகள் இதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும். தற்போதைய நிலையில் இடதுசாரி ஆட்சி நடைபெறுகின்றது. இவர்கள் இந்த வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய விதத்தில் தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதாக தெரிகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நல்ல விடயம். இந்த நாடு சுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மாற்று கருத்து கொண்டவர்களாக இல்லை. ஆனால் அண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கு அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நமது நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன்.
அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு அடுத்த விடயத்தை
மக்கள் இன்று பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று ஒரு நலத்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றீர்கள், நல்லோம், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் மூலமாக மக்களை துன்பப்படுத்துகின்ற சில வேலைகளை நீங்கள் ஏற்பாடு செய்திருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்று பஸ்ஸிலும் சரி, த்ரீ வீல் அதாவது முச்சக்கர வண்டியிலும் சரி, அவர்கள் வைத்திருக்கின்ற மேக்கப் பொருட்களை, அடிஷனல் பொருட்களை அகற்றும்படி அவர்கள் சொல்வதனால் அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக அந்த பகுதியிலே இருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். போற போக்கில் பார்க்க போனா இப்போ மேக்கப் சாமான் போட வேணாம்னு சொல்றீங்க, பெண்களையும் மேக்கப் போட வேணாம்னு சொல்லுவீங்களோ என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. காஸ்மெட்டிக் சாமான் அந்த நாட்டுக்கு கொண்டு வராதீங்க, ஏன்னா பெண்கள் மேக்கப்ல வந்தால் எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வருமா என்ற சந்தேகமும் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே ஒரு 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 நாட்டினுடைய சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்து கொண்டு அவர்களை நல்ல நிலையில அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக சின்ன சின்ன பெட்டி கடை போட்டு விற்கிறான், அவனையே அப்புறப்படுத்தினால் நாடு சுத்தமா இருக்கணும் நாங்க விரும்புறோம். அதை நாங்க இல்லைன்னு சொல்லல. சிங்கப்பூர் மாதிரி நாங்க வரணுங்கிறத எங்களுடைய கன்செப்ட் எந்த நாளும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் அந்த சாதாரண சின்ன வியாபாரிகளுக்கு கொடுக்கின்ற அந்த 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 வாய்ப்புகளை இல்லாமல் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் அதை வைத்துத்தான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு நன்றாகவே தெரியும், கடந்த இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில குற்றச்சாட்டுக்கள் வந்து மிகவும் அபாண்டமானது. என்னென்றால் நாங்கள் வந்தால் அதாவது அழகு சாதன செய்வதை நிறுத்திவிடுவோம், அல்லது த்ரீவிலில் செல்லுகின்றவர்களுக்கு அவ்வாறான தடைகள் விதிக்கப்படும், இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற தோரணையில் சொல்லிய விடயங்கள் மிகவும் தவறானவை. அதனால் தயவு செய்து அந்த இதுகளை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதை.